சங்கிகளின் மற்றொரு அட்டகாசத்தை பாருங்க. ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி மாவட்டத்தில் ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு பெரிய விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் எல்லாரும் இந்துக்கள் தான் நிறைய நிறைஞ்சிருக்கிறாங்க. இதில் புர்கா அணிந்து வந்த ஒரு இஸ்லாமிய பெண் ஒருவர் விழாவை கண்டு கொண்டிருந்த அனைத்து பெண்களிடமும் அருவருக்கத்தக்க வகையிலும் தகாத முறையிலும் நடந்து கொண்டார். கூடியிருந்த இந்து பெண்கள் அனைவரும் கூச்சல் எழுப்பவே அங்கே இருந்தவர்கள் அனைவரும் புர்கா அணிந்த பெண்ணை சுற்றி வளைத்து மத ரீதியாக இஸ்லாமிற்கு எதிராக குரல் எழுப்பினார்கள். கவனிச்சிங்களா? இவங்களுடைய பிளானிங்கே அதுதான். இந்த மாதிரிலாம் பண்ணுனாக்க இந்துக்களை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக கிளப்பிடணும். அப்போ வந்து அந்த மாஹூல் வந்து ஹராபாகும், அங்கே வந்து பிரச்சனையை உண்டு பண்ணலாம், மத கலவரத்தை உண்டு பண்ணலாம். இதுதான் அவர்களுடைய பிளானிங்கு. பாதுகாப்புக்காக அங்கே இருந்த காவல்துறையினர் புர்கா அணிந்த பெண்ணை காவல் நிலையம் கொண்டு செல்ல முயற்சித்தனர். அப்போது கூடியிருந்த இந்துத்துவாவினர் அனைவரும் அங்கேயே விசாரிக்க வேண்டும் என்று கூச்சல் எழுப்பினார்கள். இதையடுத்து அங்கிருந்த பெண் காவலர் ஒருவர் புர்காவை அவிழ்த்த போதுதான் அதன் உள்ளே இருந்தது பிரமோத் சோனி என்ற பாஜக அமைப்பு செயலாளர் என்பது தெரிய வந்தது. கூடியிருந்த இந்துத்துவாவினர் அனைவரும் அந்த இடத்தை விட்டு உடனே அகன்றனர். பிடிபட்ட பிரமோத் சோனி காவல்துறையை மிரட்டத் தொடங்கினார். மேலும் ஜார்க்கண்ட் மாநில பாஜக தலைவர்களுக்கு அவர்கள் முன்னிலையில் வைத்தே போன் செய்தார். இதை கண்டுகொள்ளாத காவல்துறையினர் அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இது இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய, உலகம் முழுக்க நடக்கக்கூடிய சதி வேலைகள். ஏன்னா இஸ்லாத்தை வந்து இவர்கள் வந்து இந்த இஸ்லாம் அதிகமாக பரவுதில்லை, அதை தடுக்கணும். அதுக்கு என்ன வழி செய்யணும்? இது மாதிரி முஸ்லீம்கள் மேலே ஒரு வெறுப்பு உண்டாக்கணும். இஸ்லாம்னாக்கவே அவர்கள் முகத்தை சுளிக்கணும். அப்போ வந்து அங்கே வந்து பாருங்க, ஒரு இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு முஸ்லீம் பெண்ணு போக வேண்டிய அவசியமே இல்லை. சரி, வந்திருக்காங்க, அவங்க மத நல்லிணத்துக்காக அவங்களும் அலோவ் பண்ணுறாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு இந்து மதத்துக்கு எதிராக அவன் பேசியிருக்கிறான், பல பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கிறான்.
रांची पुलिस ने प्रमोद सोनी नाम के एक शख्स को पकड़ा है जो कृष्ण जन्माष्टमी के उत्सव में बुर्का पहनकर घूम रहा था।
कौम को बदनाम करते हो जी, कौम को बदनाम करते हो। निकाब पहन के, निकाब पहन लियो, चलो थाना में बात करोगे।
वो महिलाओं के बीच में जाकर खड़ा था, तभी वह मौजूद महिलाओं को उसकी हरकतों से शक हुआ, जिसके बाद उन्होंने तत्काल इसकी सूचना पुलिस को दी। पुलिस ने तुरंत बुर्काधारी को पकड़ा तो पाया कि बुर्का में कोई महिला नहीं बल्कि रांची के ही रहने वाले प्रमोद सोनी है। पुलिस रात में ही आरोपी को पकड़कर कोतवाली थाना ले आई और पूछताछ के बाद आज होटवार जेल भेज दिया।
इसका चाल ढाल से हम लोग पकड़े हैं और इसका पाँव से और उसके हाथ से पकड़े हैं सर। गर्मी के टाइम पे ये पब्लिक इस टाइप का बुर्का लगा के घूम रहे हैं, ये तो मतलब क्या बोला जाएगा, माहौल को खराब करना हुआ। और नकाब जब वो ऑलरेडी जेंट्स थे तो पैंट शर्ट में आते, साड़ी में आते, सूट शलवार में आते, तो बुर्का ही में क्यों आखिर में आए? क्योंकि ये तो माहौल खराब करने का चांस था ही। और इस चीज़ को माने या नहीं माने, लेकिन हम ये चीज़ को मान रहे हैं, बरगराने से काम नहीं चलेगा। ऐसे इसका अच्छे तरीके से जांच होना चाहिए और कड़ी से कड़ी कार्रवाई की जाए।
அந்த ஹிந்து பெண்மணி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவன் வந்து சல்வார் கமீஸில் வரலாம், சாரி பண்ணிட்டு வரலாம், ஆனால் எதுக்காக வந்து புர்ஹா போட்டுட்டு வரணும்? அவன் பாருங்கள், எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் சாதாரணமாக, ரொம்ப சர்வ சாதாரணமாக, எந்த ஒரு பயமும் இல்லை அவனுக்கு. அப்போது பெரிய ஆட்கள் இவனை வந்து இயக்குறாங்க. அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்குறான், ஃபோனு கொடுக்குறான், இந்த ஃபோனு நீ பேசு, பெரிய ஆளுங்க பேசுவாங்க அவங்ககிட்ட, என்னையே நீ வந்து அரெஸ்ட் பண்ணுறியா, உன்னை நான் என்ன பண்ணுற பாருன்னு மிரட்டுறான் போலீஸு. ஆனாலும் போலீஸ் வந்து ஏதோ ஒரு நல்ல அதிகாரின்னு நினைக்கிறேன், அவனை பிடிச்சி வண்டியில் ஏற்றி அரெஸ்ட் பண்ணுறாப்புல. அப்போ தான் அந்த பெண்ணு சொல்கிறாங்க, அந்த இது மாதிரி பண்ணுறது பெரிய தவறு, அவன் வந்து சல்வார் கமீஸில் வரலாம், சேலை உடுத்திட்டு வரலாம், எதுக்கு புர்ஹா போட்டுட்டு வந்து இங்கே வந்து பிரச்சனை பண்ணணும்? இது வந்து இந்த மக்கள் வந்து நாங்கள் அண்ணன் தம்பிகளாக உறவினர்கள் போல் நாங்கள் பழகிட்டு இருக்கிறோம், இந்துக்களும் முஸ்லீம்களும். அவர்களுக்குள்ளே வந்து எங்களுக்குள்ளே பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு இவன் முயற்சிக்கிறான், அதனால் இவனுக்கு வந்து சரியான தண்டனை கொடுக்கணும், இவனை வந்து வெளியில் விடக்கூடாது அப்படின்னு அந்த பெண்ணு சொல்கிறத பார்க்குறோம். இதுதாங்க இந்தியாவில் முழுக்க நடக்கிறது. ஏன்னா உலகம் முழுக்க நடக்கிறது, உலகளாவிய சதி இது. இஸ்லாம் வளர்வதை தடுக்கிறதுக்காகவும் இஸ்லாமிய மதத்தின் மேலே ஒரு வெறுப்பு அவர்களுக்கு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் திட்டமிட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது. இதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த இந்துத்துவவாதிகள்னால இந்து மதத்துக்கும் நன்மை கிடையாது, மனித குலத்துக்கே நன்மை கிடையாது. மனித குல விரோதிகள் இவங்கெல்லாம். அதனால் இவர்களை வந்து தூரமாக்குங்க, தூரமாக்கி நம்ம நாட்டை முன்னுக்கு கொண்டு போவோம்.